ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு விவசாயம் பண்ணுற இடத்துல இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரை ஃபுல்லாக இது பயிர். இது என்ன பயிர்னே தெரியல. பார்த்தா ஒரு சின்ன பையங்க, பார்த்தா ஒரு 15 வயசு அவனை தான் தெரிஞ்சு ஆகும்னு நினைக்கிறேன். அவன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், திடீர்னு ஒரு மம்டி எடுத்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தான். நீங்களே தெரியும், இந்த காலகட்டத்தில் வந்து யாருமே அப்படி மம்டி எடுத்து காட்டில் இறங்கி விவசாயம் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஆனால் இந்த பையன் வந்து சொல்கிறது பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தான். அது இல்லாமல் விவசாயம் செய்கிறதுக்கு ஆர்வம் சொல்கிறது ஆர்வத்தோட கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருந்தான் காட்டில். சரி, அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசலாம், எத்தனை வருஷமாக கொஞ்சம் விவசாயம் செய்கிற, இது இந்த காட்டில் என்ன வச்சுருக்க அப்படின்ட்டு கேட்கலாம்னு அவனுக்கு சொல்கிறது ஒரு இன்டர்வியூ எடுக்கலாம்னு அவங்களா வந்திருக்கேன். பார்க்கலாம் அவன் என்ன சொல்கிறான்ட்டு. இங்கே பாருங்கள், மம்டியோட கையில் நிச்சிருக்கான். பார்த்தா பாருங்க தெரியும் அவனுக்கு. இங்கே பாருங்க நிச்சிருக்கான் பாருங்க. பார்த்தா இவன் தாங்க. பார்த்தா வச்சுக்கோங்களேன், வயசு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசு தான் ஆகும். அவன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ பாருங்க விவசாயம் செஞ்சுட்டு இருக்கான். பார்த்தா தண்ணி பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஆற்று தண்ணிங்க. எங்கள் பக்கமே எங்கள் ஊரில் ஒரு டேம் இருக்குது. அந்த டேம் தண்ணி தான் பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது மேக்ஸிமம் வந்து கிணத்துலாம் வந்து தண்ணிங்கிறது வாய்ப்பே கிடையாது. பார்ப்போம் அவங்ககிட்ட என்ன சொல்கிறான்னா பார்ப்போம். தம்பி, நீ எத்தனை வருஷமா வேலை செய்கிறப்பா விவசாயம் பண்ணுற?
நான் 15 வருஷமாக செய்கிறேங்க.
5 வருஷமாக செய்கிறியா?
ஆமாம்.
இந்த இதில் என்ன, இந்த காட்டில் என்ன வச்சுருக்க?
ஆரி பயிர்.
ஆரி பயிரா?
ஆரி வரும்.
ஆரியம்.
ம்.
இது இப்போ எப்போ நட்டது? இது 5 மாதம்.
ஒரு 5 மாதம் ஆகுது நட்டு. ம்.
பாருங்கள், 5 மாதம் நட்டால் பயிர் பாருங்கள், இவ்வளோ பயிர் வளர்ந்துருக்குது.
இது கொத்தி யூரியா உரம் போட்டால் தான் இவ்வளோ ஹைட்டு வரும்.
தம்பி ஊரே வர மாட்டா இவ்வளோ ஹைட்டு வளரும், செழிப்பாக வளரும்.
நல்லா செழிப்பாக வரும்.
சரி, பின்னாடி இருக்கிறது பூந்தோட்டம் உங்களுதா?
ஆமாங்க.
பூவெல்லாம் இப்போ என்ன ரேட்டு போகுது?
பூவெலாம் ரேட்டு குறைஞ்சிருச்சு. 50, 60 கிலோ.
ரேட்டு குறைஞ்சிருச்சு, 50 60 தான். இதுக்கு முன்னாடி எவ்வளோ விற்றுட்டு இருந்தது?
இதுக்கு முன்னாடி 140, 120.
120. பார்த்துக்கோங்க மக்களே, பாருங்கள், இந்த வயசில் வந்து அவன் விவசாயம் செய்கிறான். அதெல்லாம் பாருங்கள், இந்த ஆரி பயிர் தான் அவன் வந்து விவசாயம் பண்ணிட்டு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கான். இதில் என்ன மகசூல் கிடைக்குது, அப்படி என்ன லாபம், அது ஆரி இதில் என்ன லாபம், அது இல்லாமல் என்ன அது யூஸ் ஆகும் கேட்கலாம் வாங்க. இது ஆரியத்துக்கு என்ன யூஸ் பண்ணுறோன்னு நீங்கள்?
சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட்றதுக்கா?
களிக்கு பயன்படும், கூழுக்கு, ஆதி காலத்தில் அடை செய்கிறதுக்கு.
அப்புறம் இன்னும் கூழுக்கு, அடை செய்கிறதுக்கு, அந்த இது ராகி அடைலாம் சொல்லுவாங்களா அதில்?
ஆ ஆமாம். ஆமாம், அது.
ஆமாம், அந்த கூழ்லாம் சாப்பிட்டா அது ஹெல்த்தியானு சொல்கிறாங்களா, நிஜமாவா?
ஆமாம், ஹெல்த்தி அது.
ஹெல்த்தியானது. சரி சரி. அப்புறம் இந்த களிலாம் நீ சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ, தினமும் சாப்பிட்றேன்.
களி தினமும் சாப்பிட்றீங்க.
ஆமாம்.
பாருங்கள், களி எல்லாம் சாப்பிட்டு எப்படி சொல்கிறது, நல்லா எப்படி சொல்கிறது, ஸ்லிம்மாக இருக்கான். இந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டவுனில் கிட்டும் பீஸா பர்கரு கண்டதை போனால் திரும்பிட்டு உடம்பு இப்படி குண்டாக வளர்த்துக்கிட்டு எல்லாம் என்ன சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் செலவு பண்ணுவாங்க. நம்ம பையன் பாருங்கள், கூழ் களி இந்த மாதிரி ராகி அடை சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்கான் பாருங்கள், சும்மா ஸ்லிம்மாக இருக்கான். இது வரைக்கும் அவன் அந்த ஹாஸ்பிட்டல் செலவு எதுவுமே அப்படி எதுவுமே காரணம் கிடையாது. இவன் ஏதோ ஒரு சொல்கிறது கீழே கீழே ஏதாவது முட்டிக்கணும் உடச்சா மட்டும் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் தவிர எதுவுமே அந்த அளவுக்கு இது கிடையாது. பார்த்துக்கோங்க, மம்டியோட பையன் நிற்கிறான் பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தண்ணி பாய்ச்சியாச்சு. தம்பி, நீ ஸ்கூலுக்கு போறியாப்பா?
போயிட்டு தான் இருக்கேன்.
போயிட்டு தான் இருக்கியா?
ஆமாம்.
எத்தனையா படிக்கிறீங்க?
இப்போ 11th படிக்கிறேன்.
பாருங்கள், இந்த வயசுலேயும் பாருங்கள் 11th படிக்கிறான். 11th படிக்கும்போது விவசாயத்தில் ஒரு ஆர்வம். ஆனால் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த வயசில் யாரும் சொல்கிறது எல்லாம் செல்லு மொபைலு எல்லாம் இந்த பொண்ணுங்க பின்னாடி சுற்றிக்கிட்டு வாழ்க்கைக்கு எடுத்துக்கிட்டு. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் விவசாயம் தான் எனக்கு ஒரு முக்கியத்துவம் முதுகெலும்பு அப்படின்னு விவசாயத்தில் இறங்கியிருக்கான். அதாவது 10 வருஷமாக, கிட்டத்தட்ட 10 வருஷம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கான். வேறு தம்பி, வேறு என்னென்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
வேறு விவசாயம் மட்டும்தான்.
விவசாயம் மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது.
ம்.
உங்களது வாழ்வாதாரமே விவசாயம் தான்.
வேறு எதுவும். ஆமாம்.
விவசாயத்தை நம்பி தான் நீ இருக்க, வேலை எதுவுமே கிடையாது.
ஆமாம். வேலை எதுவும் இல்லை.
வேலை எதுவும் கிடையாது. இந்த வீட்டில் ஆடு மாடுலாம் பார்த்துக்கிறதெல்லாம் இருக்கு.
ஆடு மாடு இருக்குது.
ஆ,
பண்ணையமும் பார்த்துக்குறோம்.
பண்ணையும் பார்த்துக்கிறீங்க.
ஆமாம்.
இது மாதிரி எத்தனை ஏக்கரா நீங்கள் போட்டுருக்கிறீங்க?
இது ஆரி பயிர் வந்து 2 ஏக்கரா போட்டிருக்கோம்.
2 ஏக்கரா போட்டிருக்கீங்களா? எங்கே மட்டும்தான் இருக்கு, இன்னும் வேறு எதாவது நிலம் இருக்கா?
வேறு இடத்துல இருக்குது.
வேறு இடத்துல இருக்கா?
ஆமாம்.
இது எப்படி நிலம் வந்து நீங்கள் உங்கள் சொந்த நிலமா இல்லை குத்திக்கு வாங்குறீங்க இது பண்ணுறீங்க?
சொந்த நிலமும் இருக்குது, குத்தகைக்கு பிடிச்ச நிலமும் இருக்குது.
ஆ, குத்திக்கு பிடிச்ச நிலமும் இருக்குது.
ஆமாம்.
ஆ சரி. இப்போ இதில் ஆரி பயிர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவில் எத்தனை மூட்டை ஆரியம் விளையும்?
தோராயமாக ஒரு 50 மூட்டை வரையும்.
50 மூட்டை ஒரு ஏக்கராவுக்கு.
ம்.
ஒரு 50 மூட்டைன்னா இப்போ நீங்கள் குறைஞ்சபட்சம் மண்டியில் போட்டு விற்றுருவீங்களா இல்லை நீங்களே வச்சுருவீங்களா?
ஒரு 10 வச்சுப்போம்.
ஆ ஆ,
ஒரு 10 மூட்டை வச்சுப்போம். மீதியெல்லாம் விற்றுருவோம் சந்தைக்கு.
மீதெல்லாம் விற்றுருவீங்க. வந்த லாபத்துக்கு சந்தையில் விற்றுருவீங்க.
ஆமாம், விற்றுருவோம்.
Okay okay. பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு. இவங்க அதாவது விவசாயம் பண்ணுறாங்கன்னா எல்லாமும் வச்சுக்க மாட்டாங்க. பண்ணுறவங்க வந்து அதாவது மீதி வந்து இவங்களுக்கு தேவையானதை மட்டும், சாப்பாட்டுக்கு தேவையானதை மட்டும் வச்சுட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மீதியெல்லாம் வந்து சேல் பண்ணிடுவாங்க. அதாவது கடையில் நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ராகியும் வந்து ஆரியும் வந்து கிடைக்கும். நாங்கள் வந்து இங்கே ஆரி தான் சொல்லுவோம். சில பேர் வந்து டவுனில் இருக்கிறவங்களாம் வந்து ராகி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இங்கே பார்த்தா தெரியும் பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குது. பார்க்கும்போது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது ஃபுல்லாக பையன் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கான் தம்பி பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை ஃபுல்லாக இருக்குது. இங்கே பார்த்தா தெரியும். தம்பி தம்பி தண்ணி எங்கேருந்து வருதுப்பா?
போடுறத தான் சொல்ல. தண்ணி வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது.
ஆ
அந்த ஆறுத்துலேருந்து நாங்கள் ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி தண்ணி எடுத்துகிட்டு வரோம். இங்கேருந்து மோட்டார் வச்சு.
ஆ,
அது வந்து காட்டுக்கு கொஞ்சம் தண்ணியாக பயன்படுத்திக்கிறோம்.
தண்ணியை பயன்படுத்திக்கிறீங்க, பரவாயில்ல.
ம்.
இதான் அந்த ஆறுக்காங்காட்டி உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம்.
ஆ okay okay. இப்போ வந்து இது அந்த ஆரி பயிர் வந்து நேச்சுரலாக வந்து ஆர்கானிக் தான் இல்லையா?
ஆமாம்.
ஆ, இந்த உரம் இதெல்லாம் எதுக்கு பயன்படுத்துறீங்கன்னா அந்த புழு பூச்சி சாவறதுக்கு மட்டும் தான் உரம் பயன்படுத்துறீங்க.
ஆமாம். ஆமாம். உரம் மருந்து புழு பூச்சி சாவறதுக்கு மட்டும் பயன்படுத்துவோம்.
அது மட்டும் தான் ஆ, மீதி எல்லாம் வந்து இதெல்லாம் மாட்டு எருவு தான்.
மாட்டு எருவு போட்டு தான் உழவு பண்ணுவோம்.
ஆ, மாடு வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க ஏறு ஓட்டுறதுக்கு இல்லையா?
ஆமாம், மாடு வச்சுருக்கோம் ஏர் ஓட்டுறதுக்கு. அதால் தான் உழுதணும்.
அதான் உழுதணும்.
ஆமாம்.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 6 பேர் நேரத்துக்கு எத்தனை பேர் நடுவீங்க இதில்?
இதில் ஒரு 6 பேர் நட்டாங்க.
6 பேரா?
ஆமாம், கூலி ஆளுங்க.
கூலி ஆளுங்க தான்.
ஆமாம்.
எவ்வளோ ஒரு கூலி கொடுப்பீங்க?
கூலிக்கு 400 ரூபா.
ஒரு ஆளுக்கு 400.
ஒரு ஆளுக்கு சேர்த்து வேலைக்கு 400. மீதி காட்டு வேலையாக இருந்தால் 350 கேட்குறாங்க.
காட்டு வேலையா 350. பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ விளைஞ்சி கூலி வேலை?
இதுக்கு முன்னாடி காட்டில் செய்கிறது 250. இப்போ வந்து விலை ஏறிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
விலை ஏறிடுச்சு. விலை அவங்களே ஏற்றிட்டாங்க. பாருங்க, எனக்கு தெரியும். பார்த்தா சின்ன பையன் வந்தால் பார்க்க சின்ன பையனாக தான் இருக்கான். எவ்வளோ ஒரு விவசாயத்தில் இறங்கி கூலி ஆளுங்களுக்கு எவ்வளோ கூலி, அதாவது எவ்வளோ லாபம் எல்லாம் அக்யூரேட்டாக சொல்கிறான். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 250 ரூபா கூலி வேலைக்கு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 350 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் அவங்களே ஒரு விலையை நிர்ணயிச்சிட்டாங்க. அதே மாதிரி சேத்துல அந்த கால் வச்சு நட்டால் அந்த மாதிரி பயித்துக்கு அதுக்கு விலை தனி. அதாவது காட்டில் இந்த மாதிரி பார்த்தா தெரியும். பின்னாடி பார்த்தீங்கன்னா, அதாவது பேக்ரவுண்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம் இருக்குது. அந்த மாதிரி பூந்தோட்டத்தில் வேலை செஞ்சால் 250 ரூபா. பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வேலை செஞ்சு கூலி ஆளுங்களை கொடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு மீதி ஆகிறது தான் விவசாயம் தான். பார்த்துக்கோங்க, விவசாயங்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் நம்மளுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். அந்த அளவுக்கு பையன் வந்து சின்ன பையன் தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டோட விவசாயம் செய்கிறான். நிறையா டவுனில் இருக்கிற சரி, இல்லை யார் வேணாலும் சரி, டவுனில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு விவசாயத்துக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில், இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் செல்ஃபோனு, மொபைலு, அப்புறம் அந்த பொண்ணுங்க, அப்புறம் அந்த மாதிரி லவ் அப்படி போகிற ஒரு காலகட்டத்தில் நம்ம பையன் பார்த்தீங்கன்னா சின்ன பையனாக இருக்கானே, இவ்வளோ ஒரு விவசாயத்தில் ஆர்வம் காட்டி வேலை செய்கிறானே, அப்படி இவனுக்கு ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ நம்மளால் முடிஞ்சதை எடுத்து போடணும் அப்படிங்கிறதான் ஒரு இந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். டாடா பாய்.